இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக வாக்குகள் எண்ணப்பட்டு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு விட்டது. மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி மத்தியிலே அமைய இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை கூட்டணியாக ஆட்சி அமைக்க இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெரும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. ஏன் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்க முடியாமல் போனது என்பதை பற்றி மற்றொரு காணொலியில் பார்ப்போம். தமிழகத்தில் ஏன் போட்டியிட்ட 10 தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியை சந்தித்தது? அதிலும் குறிப்பாக மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, அதிலே போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் ஏன் மிகவும் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை சற்று வித்தியாசமான தொகுதி. எப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய தொகுதி. இந்த முறையும் பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி மிகப்பெரிய நம்பிக்கையை தந்தது. அந்த நம்பிக்கை இப்பொழுதும் வீண் போகவில்லை. வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட மிக மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தான் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். தருமபுரி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக முதல் முதலில் அறிவிக்கப்பட்டவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இரா அரசாங்கம் என்பவர். அடுத்த நாள் அவரை மாற்றிவிட்டு சௌமியா அன்புமணியை வேட்பாளராக அறிவித்தார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், பல ஊடகங்கள், இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சில எடுபிடியல் ஏவலாட்கள் எப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டுமே குறிவைத்து தாக்கி கொண்டிருப்பவர்கள். என்ன சொன்னார்கள்? தருமபுரியிலே சௌமியா அன்புமணி நின்றால் தோற்று விடுவார், அல்லது அன்புமணி நின்றால் தோற்று விடுவார், ஆகவேதான் இவர்கள் அங்கே வேறொரு வேட்பாளரை நிறுத்துகிறார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாத இயக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ஆகட்டும், அல்லது தருமபுரி தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட அன்புமணி அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி ஆகட்டும், இவர்களெல்லாம் தோல்வியை பற்றி கவலைப்படுவதில்லை, வெற்றியையும் பெரிதாக எடுத்து கொண்டாடுவதில்லை என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் தோல்வி பயத்தால் போட்டியிட மாட்டோம் என்று, போட்டியிட மாட்டார்கள் என்று பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்களே, அதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக சௌமியா அன்புமணி அவர்கள் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இரா அரசாங்கம் வாபஸ் பெறப்பட்டார். அதற்கு பிறகு தேர்தல் களம் சூடுபிடித்தது.
தேர்தல் களத்திலேயே சௌமியா அன்புமணி மிக சிறப்பாக பணியாற்றினார். பாட்டாளி மக்கள் கட்சி அற்புதமாக பணியாற்றியது. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 தொகுதிகளில் 9 தொகுதியில் தோற்றாலும் கூட தருமபுரி தொகுதியிலே வெற்றி பெறுவார் என்று மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ஓட்டு எண்ணிக்கையின் ஆரம்பத்தில் முன்னிலையில் இருந்த சௌமியா அன்புமணி அவர்கள் ஓட்டு எண்ணிக்கை முடிய முடிய பின்தங்கிவிட்டார், தோல்வியை சந்தித்து விட்டார். இவையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை என்றாலும் கூட சில யதார்த்த நிலவரங்களையும் உண்மை கள நிலவரங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இனியாவது தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நிதர்சனமாக நடந்தது? அங்கே சௌமியா அன்புமணியை வீழ்த்துவதற்கு சதி செய்தவர்கள் யார்? அவர் எப்படி அங்கே தோற்றார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு இருக்கிறது என்பதால் தான் சில செய்திகளை பட்டவர்த்தனமாக அறிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். தொடர்ந்து 2011 வரை வெற்றிகளை குவித்துக் கொண்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி 2011க்கு பிறகு பல கட்டங்களில் தோல்விகளையே சந்தித்திருக்கிறது. அதுவும் இதற்கு முன்பு 2019ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் தருமபுரி தொகுதியிலே வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதற்கு பிறகு இப்பொழுது நடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே சௌமியா அன்புமணி போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ந்து வருகின்ற கட்சியாக இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இனியும் தமிழகத்தில் வளர்ந்தால் திமுக அண்ணா திமுக போன்ற திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வளர்ந்துவிடும் என்று திமுகவும் அண்ணா திமுகவும் திரைமறைவில் ரகசிய திட்டம் போட்டார்கள். ஆகவேதான் திமுக அண்ணா திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாலும் தோல்வியை சந்திக்கிறது. அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தாலும் தோல்வியை சந்திக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டு இருந்தாலும் கூட சென்ற அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டதை விட அதிகமான ஓட்டுகளை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி தொகுதியிலே பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அங்கே நட்சத்திர வேட்பாளரான சௌமியா அன்புமணி அவர்கள் நிறுத்தப்பட்டது ஒரு முக்கிய காரணம். அவர் வெற்றி வாய்ப்பை இழந்த பிறகும் கூட சொல்லியிருக்கிறார், அந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்காக தொடர்ந்து போராடுவோம், அவர்களுக்காக பாடுபடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவும் அண்ணா திமுகவும் ரகசிய உடன்பாடு வைத்து விட்டார்கள். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பலர் ஊடகங்களிலே தொடர்ந்து பேசி வந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி வாய்ப்பை தட்டி பறிக்க வேண்டும், ஒரு தொகுதியில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதிலே திராவிட கட்சிகள் உறுதியாக இருந்தது. ஆகவே அவர்கள் திரைமறைவிலே திட்டம் தீட்டி அந்த இரண்டு கட்சிகளும் ரகசியமாக உடன்பாடை ஏற்படுத்தி கொண்டு தருமபுரி தொகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றியை பெற முடியாமல் தடுத்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பணம் கொடுத்தால் வெற்றி பெற்று விடலாம், என்று திமுக நினைத்து பல நூறு கோடிகளை செலவு செய்தது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில். கிட்டத்தட்ட திமுக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் தான் மற்ற எந்த தொகுதிகளையும் விட அதிகமாக செலவு செய்திருக்கிறது என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த தொகுதியிலே சௌமியா அன்புமணி அவர்கள் தோற்கவில்லை, திராவிட கட்சிகளால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். திமுகவும் அண்ணா திமுகவும் திட்டமிட்டு ஒன்று கூடி அவரை தோற்கடித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், இனி அண்ணா திமுக ஒரு பிரச்சாரத்தை செய்யும். என்னவென்று, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அண்ணா திமுகவோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டிருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கும், தருமபுரி தொகுதியிலே வெற்றி பெற்றிருப்பார்கள், இன்னும் சில தொகுதியிலே வெற்றி பெற்றிருப்பார்கள் என்று அதிமுக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்துவிடும். அதை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞர்களை மூளைச்சலவை செய்வதற்கு அதிமுக முயற்சிக்கும். இப்படி முயற்சிக்க போகின்ற அதிமுகவிற்கு ஊதுகுழலாக திமுகவை சேர்ந்த பலரும் பேசுவார்கள். இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் தான் தோற்றார்கள் என்று வேண்டுமென்றே திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு கருத்துக்களை திமுக பரப்பும். இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமியே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சி ஒரு தொகுதியில் கூட நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற முடியவில்லை. அதை திமுகவின் ஆதரவு ஊடகங்கள் பெரிதாக பேசாது, அதிமுகவின் ஆதரவு ஊடகங்கள் அதை பெரிதாக பேசாது. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளின் ஆதரவு ஊடகங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றதை பற்றி மட்டுமே அதிகமாக பேசும். இப்படி அதிகமாக பேசி பாட்டாளி மக்கள் கட்சியை மேலும் பலவீனப்படுத்த முயற்சிப்பார்கள். இந்த இடத்திலே தான் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய கட்டாயம் இனிதான் இருக்கிறது. இந்த தோல்வி பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்தி கொண்டதல்ல. தருமபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மற்றவர்களோடு தோற்கடிக்கப்பட்டதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பேற்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் தொடர்ந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கு எதிராக களமாட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தொடர்ந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கு எதிராக பிரச்சாரத்தை நடத்தினால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இனி வர இருக்கின்ற தேர்தல்களில் வெற்றியை ஈட்ட முடியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.